ஹாய், அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
ஹாய், அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் கேட்டீங்க, என்னக்கா திடீர்னு ஊருக்கு கிளம்பிட்டீங்களேன்னு. எதுக்காக நாங்க ஊருக்கு போறோங்கிற காரணத்தை முத்துவே சொல்லிடுவாங்க.
நானே சொல்லிடவா? Kalvisaalai தமிழ் பயிலகம் அப்படின்னு ஆன்லைன் மூலமா தமிழ் இலக்கண வகுப்பு நடத்திட்டு இருக்கிற நம்ம ஐயா ஆர் கதிரவன் அவர்கள் வந்து அவர்கிட்ட படிக்கிற மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா வருகிற டிசம்பர் இருபத்தெட்டு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு காரைக்குடியில இருக்கிற வேல் ரெசிடென்சில வச்சு கொடுக்க போறாருங்க. அந்த நிகழ்ச்சிக்கு நமக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் ஐயா. அதனால நாங்க காரைக்குடிக்கு வர போறோம்.
இந்த தமிழ் திருவிழாவுல கலந்துக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க உறவுகளான உங்களோட ஆதரவுனால தாங்க நமக்கு கிடைச்சிருக்கு. அதுக்காக எங்களோட மனமார்ந்த நன்றிகள்.
நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
காரைக்குடி சுற்று வட்டாரத்துல இருக்க நம்ம உறவுகள் யாராவது இருந்தீங்கன்னா விருது விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சந்திச்சுக்கலாங்க. அங்க வாங்க, நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஹாய், அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
ஹாய், அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் கேட்டீங்க, என்னக்கா திடீர்னு ஊருக்கு கிளம்பிட்டீங்களேன்னு. எதுக்காக நாங்க ஊருக்கு போறோங்கிற காரணத்தை முத்துவே சொல்லிடுவாங்க.
நானே சொல்லிடவா? Kalvisaalai தமிழ் பயிலகம் அப்படின்னு ஆன்லைன் மூலமா தமிழ் இலக்கண வகுப்பு நடத்திட்டு இருக்கிற நம்ம ஐயா ஆர் கதிரவன் அவர்கள் வந்து அவர்கிட்ட படிக்கிற மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா வருகிற டிசம்பர் இருபத்தெட்டு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு காரைக்குடியில இருக்கிற வேல் ரெசிடென்சில வச்சு கொடுக்க போறாருங்க. அந்த நிகழ்ச்சிக்கு நமக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் ஐயா. அதனால நாங்க காரைக்குடிக்கு வர போறோம்.
இந்த தமிழ் திருவிழாவுல கலந்துக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க உறவுகளான உங்களோட ஆதரவுனால தாங்க நமக்கு கிடைச்சிருக்கு. அதுக்காக எங்களோட மனமார்ந்த நன்றிகள்.
நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
காரைக்குடி சுற்று வட்டாரத்துல இருக்க நம்ம உறவுகள் யாராவது இருந்தீங்கன்னா விருது விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சந்திச்சுக்கலாங்க. அங்க வாங்க, நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா?